நாமத்துக்கு மகிமை உண்டாவதா. ஒருவன் மற்றவனுக்கு ஆசீர்வாதமாக மாற வேண்டும் ஆனால் உன்னை கற்றுக்கிடணும். குமாரனாகிய இயேசுவே பிதா ஒன்றை கற்றுக் கொடுத்தாரப்பா, நீ உன்னை வாழ்க்கையில கற்றுக் கொடுனப்பா. இந்த உலகத்துக்கு நீ ஆசீர்வாதமா மாறணுமானா, நீ ஒரு ஆசாரியனா மாறணுமானா உன்னை கற்றுக்கொள்ளணும். கீழ்ப்படிதல் என்றால் என்ன? உனக்கு தான் உலகமே சொந்தம், வெள்ளி உனக்கு தான் சொந்தம், பொண்ணு உனக்கு தான் சொந்தம், இந்த அதிகாரம் எல்லாம் உனக்கு தான் சொந்தம், சிங்காசனங்கள் எல்லாம் உனக்கு தான் சொந்தம், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற எல்லாமே உமக்கு தாப்பா சொந்தம். ஆனா இந்த சொந்தம் என்கிற அதிகாரத்தை வச்சுட்டு ஆசீர்வாதமா இருக்க முடியாது. ஆசீர்வாதமாய் மாறணும்னா அடங்கணும், கீழ்ப்படியணும். நான் சொல்லுவேன், மாம்சத்தில் இருந்த நாட்களில் குமாரனுக்கே அதுதான் சட்டம் என்று உண்டானால் உங்களுக்கும் எனக்கும் அதுதான் சட்டம், அதுதான் சட்டம். இயேசுவுக்கே போட்ட சட்டம் அதுதான் அப்படின்னு சொன்னா நமக்கும் அதுதான் சட்டம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதா. ஒரு முறை நான் ஒரு சபைக்கு போயிருந்தேன். அந்த பாஸ்டருக்கு ஒரு 30-35 வயசு இருக்கும். அப்ப எனக்கு ஒரு 30, எனக்கு அந்த வயசு தான், எனக்கு அந்த ஈக்குவல் ஏஜ் தான், ரெண்டு பேரும் ஈக்குவல் ஏஜ் தான். ரொம்ப எனக்கு ஃப்ரெண்ட் அவர். அப்ப நான் அந்த சும்மா விசிட் பண்ண போயிருந்தேன். நான் போயிருந்த நேரம் ஒரு 65 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரியவர் வராரு. அவரை பேர் சொல்லி கூப்பிட்டு, அதை போய் எடுத்துட்டு வா, அதை செய் அப்படின்றாரு. அவர் கையை கட்டி ஐயா அப்படின்னு போறாரு. சேர்த்து வர்றாரு. நான் கொஞ்சம் ஒரு 1 hour இருந்தேன். எல்லாரையும் நீ வா நீ போ அதை மாதிரி தான் செய்துட்டு இருந்தேன். அவங்க போயிட்டாங்க. நான் வந்து பேசிட்டு அவர்கிட்ட பேசி ஜெபம் பண்ணிட்டு நான் புறப்பட்டேன். நான் சொன்னேன், நான் ஒரு 2 வயசு 3 வயசு மூத்திருப்பேன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பிரதர், நான் தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கு 30 வயசு இருக்கும், உங்க விசுவாசிக்கு 65 வயசு இருக்கும். ஏன் ஐயா அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கன்னு கொஞ்சம் மரியாதையை சொன்னான்னு நீ அதை எடுத்துட்டு வா, அதை செய். ஏன் இப்படி அதிகாரம் பண்றீங்க? நம்ம ஊழியக்காரங்க இல்லையா? நம்ம ஞானமா நாம கொஞ்சம் தாழ்மையா இருக்கணும்ல. அண்ணே, நீங்க இருக்கிறது பட்டணம், நான் இருக்கிறது கிராமம். இந்த கிராமத்து பசங்கிட்டெல்லாம் கொஞ்சம் தாழ்ந்து போயிட்டீங்கன்னா தலைமையிலே ஏறிடுமா. உங்களுக்கு தெரியாதுனே ஜனங்களை. நான் சொன்னேன், தம்பி அவன் தலை மேல ஏறுறானோ அவன் எங்க ஏறுறானோ, you are a model. உன்னை விட 30 வயசு பெரியவர் ஒருத்தரை போய் நீ வா நீ போ, நீங்க பாஸ்டரா இருக்கலாம், பைபிள் சொல்லியிருக்கு இருமாப்பா நீ ஆளாதன்னு சொல்லியிருக்கு. உன் மந்தைய நீ இருமாப்பாய் ஆளாத, அதிகாரம் செலுத்தாத அப்படின்னு தான் பைபிள்ல சொல்லியிருக்கான். கிராமத்தானோ அவன் பட்டணத்து வாசியோ யாரா இருக்கட்டும், அவன் தலை மேல ஏறிடுவான்னு சொல்லுறீங்க. That's wrong. எனக்கு தெரியுங்க, அது உங்களுக்கு தெரியாதுண்ணே. இந்த ஜனங்கள் இப்படித்தானே, இவன்கிட்ட இப்படி இல்லைன்னு அடக்க முடியாதுண்ணே. நான் கடைசி சொல்லிட்டு வந்தேன், பாஸ்டர் சுந்தரத்தில் நீங்களும் படிச்சீங்க, நானும் படித்தேன். பாஸ்டர் நமக்கு எப்போதும் கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா? அடக்குற கற்றுக் கொடுக்கல, அடங்கி போதான் கற்றுக் கொடுத்தாரு. வார்த்தையில ஒரே ஒரு எழுத்து தான் கொஞ்சம் வித்தியாசம். ஒன்று அடக்கு, இன்னொன்று அடங்கு. ஒரு எழுத்து தான் வித்தியாசம், ஆனா ரொம்ப அர்த்தம் ரொம்ப வித்தியாசம். கவனிச்சிங்க, பின் விளைவு ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் என் மேல கொஞ்சம் கோவப்பட்டார், நான் அப்படி பேசிட்டேன். 6 மாசம் கூட போகல, நான் போய் சந்திச்சு 6 மாசம் கூட போகல, சின்ன பின்னம் ஆயிடுச்சு சபை. சபை சின்ன பின்னம் ஆயிடுச்சு. சபைக்கும் அதாங்க சட்டம். எங்கேயுமே யாரையுமே அடக்க முடியாது. அது நம்ம ஆண்டவர் கத்துக் கொடுத்த தத்துவமும் அல்ல. நம்ம ஆண்டவர் கத்துக் கொடுத்த தத்துவம் அடக்க படிக்காதீங்க, அடங்கி போயிருங்க. நம்ம ஆண்டவரே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இங்க இருக்கிறவங்க மாத்திரம் இல்லை, நீங்க எங்க இருந்தாலும் கேட்டுக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னா அடக்குனவங்க எங்கேயுமே குடும்பத்தை கட்டி எழுப்பல, சின்ன பின்னமாக்கிட்டாங்க. ஒரு காலகட்டம் வேணா அடங்கி இருப்பாங்க, ஆனா அந்த அடங்குதலுடைய முடிவு வித்தியாசமா போயிடும். ஆனா அடங்கி இருந்து பாருங்க. அதனால தான் நான் அடிக்கடி யோசிப்பேன், நம்முடைய வேதத்துல ஒரு நல்ல வசனம் இருக்கு. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள்.
எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப இஷ்டமான வார்த்தை. ஆண்டவர் உயர்த்துறதுக்கு ஒரு ஏற்ற காலம் இருக்காம், ஒரு காலம் வச்சிருக்காரு. எனக்கு தெரியும், ஆண்டவருடைய கரம் ஒருத்தனை உயர்த்தும். யார உயர்த்தும்னு கேட்டீங்கன்னா, அந்த கரத்துக்குள்ள அடங்கி இருக்கிறான். ஆண்டவர் கரம் ஆசீர்வதிக்கும், ஆண்டவர் கரம் விடுதலையாக்கும், ஆண்டவர் கரம் பெரிய காரியங்களை செய்யும். ஆனா ஆண்டவர் கரம் யார உயர்த்தும்னு சொன்னா அடங்கி இருக்கிறான்.